ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to D S C L Training Academy. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட ஆனுவல் பிளானர் எப்போ வரும், அது மட்டும் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமோட பொதுத்தமிழ் தேர்வுக்கு அவுட் சோர்சிங் மெட்டீரியல் வந்து நம்ம என்னென்ன படிக்கணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னாக்க ஆனுவல் பிளானர் டிசம்பர் மாதத்துக்கு முன்னாடியே வந்துச்சு. ஸோ அது நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லதாக இருந்தது. நம்ம முன்னாடியே பிளான் பண்ணி எந்தெந்த எக்ஸாமுக்கு படிக்க போகிறோம், என்னென்ன படிக்கிறோம் அப்படின்றத பிளான் பண்ணிக்கிட்டோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆனுவல் பிளானர் வருமா வராதா, எலெக்ஷன் வேறு வருதே, அதனால் எலெக்ஷன்னால் ஆனுவல் பிளானர் எக்ஸாமுக்கு எதனாவது பாதிப்பாக இருக்குமா அப்படின்ற குழப்பத்திலே நம்ம இருப்போம். ஒரு வேளை எலெக் எலெக்ஷனுக்கு அப்புறம் எக்ஸாம் வருமா, இல்லை எலெக்ஷனுக்கு முன்னாடியே எக்ஸாம் வருமா அப்படின்ற கன்ஃபியூஷன்லேயே பாதி பேர் படிச்சுக்கிட்டு இருப்போம். அதை பற்றிலாம் யாரும் கன்ஃபியூஸ் கன்ஃபியூஷன் ஆகவே வேண்டாம். ஏன்னா ரீசெண்டாக நடந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் டிஎன்பிஎஸ்சியோட சேர்மேன் என்ன சொல்லியிருக்கிறாருனாக்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எல்லா தேர்வுமே நடக்கும், தொடர்ந்து நடக்கும், group one, group two, group four அப்படின்னு எல்லா எக்ஸாமுமே தொடர்ந்து நடக்கும், அது வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சியோட சேர்மேன் சொல்லியிருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக இந்த மாதம் இந்த இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி அஞ்சோட டிசம்பர் மாதத்தில் ஆனுவல் பிளானர் கண்டிப்பாக வரும். நம்ம அதுக்கு முன்னாடியே ப்ரிப்பேராக இருக்கணும். போன வருஷம் பார்த்தீங்கன்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரூப் ஃபோர் குரூப் டூ எக்ஸாமை பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியும். எப்போவுமே நம்ம ஸ்கோர் பண்ணுற சப்ஜெக்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மேக்ஸ் தான். ஆனால் கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடந்த group two exam, group four exam எழுதியிருந்தவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், தமிழ் வந்து இதுக்கு மேலே ஸ்கோரிங் சப்ஜெக்டாக இருக்காது. ஏன்னா இது வரைக்கும் கேட்ட எக்ஸாமில் எல்லாமே ஒரு தொண்ணூறு சதவீதம் கொஸ்டின் புக்கில் இருந்து கேட்டிருப்பாங்க, ஒரு பத்து சதவீதம் கொஸ்டின் தான் அவுட் சோர்சிங் போயிருப்பாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் டூ குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படி இல்லை, அதெல்லாம் டோட்டலாக மாறிடுச்சு. ஸோ நம்ம இதுக்கு மேலேயும் புக்கை மட்டுமே படிச்சுட்டு போனால் பத்தாது, நம்ம வெளி சோர்ஸையும் சேர்த்து படிக்கணும். வெளி சோர்ஸ் என்னென்ன படிக்கலாம், எப்படி எப்படி படிக்கலாம் அப்படின்றத வந்து இந்த அப்படின்றத வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். வெளி சோர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய புக்கு சொல்கிறாங்க. இந்த நல்ல தமிழ் எழுத வேண்டுமா, தமிழ் பழமொழிகள், தமிழ் மரபு, தமிழ் சொல் விளக்கம், மரபு தொடர், ஆட்சி சொல் அகராதி, தமிழ் வளம், மயங்கொலி சொல் அகராதி, இந்த மாதிரி நிறைய புத்தகங்களை சொல்கிறாங்க. அது எல்லாமே மொத்தமாக படிக்கணுன்றது அவசியம் இல்லை. ஆனால் அந்த புத்தகங்களில் இருக்கிற நம்மளோட சிலபஸில் என்னென்ன கவர் ஆகுது அப்படின்றத பார்த்து அது எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு நம்ம இப்போலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணால் தான் ஆனுவல் பிளானர் வர்றதுக்கு முன்னாடியே தமிழ் அவுட் சோர்சிங் மெட்டீரியல் என்னென்ன இருக்குன்றதை நம்ம கொஞ்சம் கவர் பண்ணிடணும்.
கவர் பண்ணுனா தான். ஏன்னா நிறையா இருக்குது அவுட் சோர்சிங்கில் வந்து தமிழுக்கு நிறையா இருக்குது. நம்ம எல்லாத்தையும் வந்து ஆனுவல் பிளானர் வந்ததுக்கப்புறம் படிச்சுக்கலாம், நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா நம்ம புக்கை மட்டுமே நம்பியும் போக முடியாது, அவுட் சோர்சிங்கில் வந்து தொடாமல் போகவும் முடியாது. அவுட் சோர்சிங் நிறையா இருக்குதுங்க படிக்கிறதுக்கு. நம்ம ஆனுவல் பிளானர் வர்றதுக்கு முன்னாடியே அவுட் சோர்சிங்கில் முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா ஆனுவல் பிளானர் வந்ததுக்கப்புறம் நம்ம புக்கையும் ஒரு சைடு படிச்சுக்கலாம். அவுட் சோர்சிங் வந்து நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம். ஸோ நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் ஆனுவல் பிளானர் வர வரைக்கும் யாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. அவுட் சோர்ஸ் மெட்டீரியல் வந்து இப்போவே படிக்க ஆரம்பிச்சிடுங்க. உங்களுக்கு அவுட் சோர்சிங் மெட்டீரியல் வந்து வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து அவுட் சோர்சிங் மெட்டீரியல் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அகாடமியில் அவுட் சோர்சிங் மெட்டீரியலுக்கு வந்து எப்படி படிக்கணும், எப்படி எப்படி படிக்கணும், எப்படி டெஸ்ட் எழுதணும், அதுலேருந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்றது வந்து நம்ம அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கனாக்கா அதை பற்றின அவுட் சோர்ஸ் தமிழோட அவுட் சோர்சிங் மெட்டீரியல் வந்து அவுட் சோர்சிங் மெட்டீரியலை பற்றின டீட்டெயில் வந்து உங்களுக்கு அடிக்கடி நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அந்த அவுட் சோர்சிங் மெட்டீரியல்லேருந்து நாங்கள் அடிக்கடி டெஸ்ட்டும் வச்சுட்டு இருக்கிறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். Thank you.